உடுமலை அருகே முகாமிட்டுள்ள காட்டு யானை சின்னத்தம்பியை குங்கியாக மாற்றும் முடிவை பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று தமிழக அரசு கைவிட்டுள்ளது இந்த நிலையில் யானையின் நடமாட்டத்தை வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர் செய்தி கோவை திருப்பூர் பகுதிகளில் விளைநிலங்களை சேதப்படுத்துவதாக எழுந்த அடுத்து சின்னத்தம்பி என்ற காட்டு யானை கடந்த சில நாட்களுக்கு முன்பு டாப்ஸ்லிப் அருகே வரகழியாறு வனப்பகுதியில் குங்கு யானைகள் உதவியுடன் விரட்டப்பட்டது ஆனால் காட்டுக்குள் இருந்து மீண்டும் வெளியே வந்த சின்னத்தம்பி யானை உணவு தண்ணீர் தேடி அங்கலக்குறிச்சி ஜேஜே நகர் பொங்காலியூர் கிராமங்களில் சுற்றித் திரிந்தது தொடர்ந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்ற நிலையில் திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே சுற்றுவட்டார பகுதிகளில் சுற்றித் திரிந்ததால் பொதுமக்கள் வீதியடைந்தனர் பொதுமக்களின் கோரிக்கையேற்று வனத்துறையினர் சின்னத்தம்பி யானையை மீண்டும் வனப்பகுதிக்குள் விரட்ட களமிறங்கினர் இதையடுத்து பட்டாசு வெடித்தும் நெருப்பு மூட்டியும் காட்டு யானையை விரட்ட முயற்சித்த வனத்துறையினரின் திட்டங்கள் யாவும் தோல்வியை தழுவின சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு மேல் சுற்றித்திருந்த நிலையில் உடுமலை அருகே உள்ள ஆர் கிருஷ்ணாபுரம் பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாக அந்த யானை முகாமிட்டுள்ளது காட்டு யானை சின்னத்தம்பியை மீண்டும் வனப்பகுதிக்குள் விரட்டும் நோக்கில் டாப் வனப்பகுதியில் இருந்து கலீம் மாரியப்பன் ஆகிய இரண்டு கும்கி யானைகளும் வரவழைக்கப்பட்டன இதற்கிடையே சின்னத்தம்பி யானையை கும்கியாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்திருந்தார் எனினும் தமிழக அரசின் நடவடிக்கைக்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர் சின்ன தம்பியான மூணு நாலு நாள் இங்கே கிருஷ்ணாபுரத்தில் தான் இருக்குது யாருக்கு எந்த வித செதவுத்தும் படுத்தலை அதனால் நீங்கள் இருக்கிற இருப்பிடத்துலேயே கொண்டு போய்விட்டீங்கனாலும் அதுக்கு சேஃப் தான் இது கும்மிக்க மாற்றினீங்கன்னா அங்கே அவங்கள சித்திரவதை தான் பண்ணுவாங்க மூணு நாளாக வந்து இந்த யானை இங்கே வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணலைங்க அது பாட்டில் தண்ணி குடிச்சிட்டு போய் கரும்பு எல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு திரும்ப வந்து படுத்துக்குதுங்க அதனால் இது ஏற்கனவே இருந்த அந்த தடாகம் பகுதியில் கொண்டு போய் விட்டால் மக்களோட மக்களாக வந்து அன்பா இருக்கு இனி அது கீழ்காட்டில் நிற்காதுங்க மறுக்க கொழி விட்டால் அதுக்கு தட நம்மளை விட ஆணைக்கு அறிவு சாதிதானே அது மறுக்க அந்த தடையை வந்து மறுக்க கீழ்காட்டுகளில் தான் ஒரு கரும்பு நல்ல நொபமான சாப்பாடு சாப்பிட்டு பழகிக்குச்சு அரசின் நடவடிக்கைக்கு எதிராக விலங்குகள் நல ஆர்வலர் அருண் பிரசன்னா என்பவர் உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்தார் இந்த வழக்கு விசாரணையின் போது காட்டு யானை சின்னத்தம்பியை கும்கியாக மாற்றும் திட்டம் இல்லை என தமிழக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது இதனிடையே கிருஷ்ணாபுரத்தில் முகாமிட்டுள்ள சின்னத்தம்பி யானைக்காக தண்ணீர் நிரப்பப்பட்ட ஐந்து அடி ஆழமுள்ள குட்டையை வனத்துறையினர் அமைத்துள்ளனர் இதில் தங்கி சின்னத்தம்பி யானை ஓய்வெடுத்தது பின்னர் அருகே உள்ள கரும்பு தோட்டத்துக்குள் சென்ற யானை தனக்கான உணவை உட்கொண்டு உற்சாகமாக இருந்து வருகிறது சின்னத்தம்பி யானையின் நடவடிக்கையை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர் குங்கு யானையாக மாற்றும் முடிவு கைவிடப்பட்டுள்ள நிலையில் திருமூர்த்தி பழனி வனப்பகுதிகளுக்கு குங்கு யானைகள் உதவியுடன் சின்னத்தம்பியை விரட்டவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது எனினும் இது தொடர்பாக இறுதி முடிவு எதையும் வனத்துறையினர் எடுக்கவில்லை என தகவல்கள் கூறுகின்றன தமிழ்